Agam Arivoma யூடியூப் சேனலில் நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. ஜோதிடம் பகுதியில் 2025 ஆனி மாதத்திற்குண்டான ரிஷபராசி பலன்களை பார்ப்போம். ஆனி 15இல் ரிஷபத்தில் சுக்கிரன் வருவதால் சுபமான விஷயங்களில் கலந்து கொள்ளுதல், உறவினர்கள் சேர்க்கை, புதிய பொருள் சேர்க்கை, பழைய பாக்கி வசூலாகுதல், மூத்தவர்களால் ஆதாயம், உடல் சார்ந்த சிறு சிறு உபாதைகள் வரும். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் ஆனி மாதம் 8ஆம் தேதி மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இரண்டில் சூரியனும் குருவும் இருக்கும். குழந்தைகள் வகையிலும் தாய் வகையிலும் ஆதாயங்கள் கிடைக்கும். சிறு சிறு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். நாலாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் இருப்பதால் கணவருக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் வேலை பளு அதிகமாக இருக்கும். மனைவியாக இருந்தால் சுகம் கெடும். உறவினர்களிடம் கவனமாக பேசவில்லை என்றால் சிறு சிறு மனஸ்தாபங்கள் வரும். இயந்திரங்களை, வாகனங்களை, கூரான பொருட்களை கையாள்வதிலும் நெருப்பு சார்ந்த இடங்களில் வேலை செய்யும் போதும் கவனத்துடன் இருக்கவும். ஒரே நேரத்தில் பல வேலைகளை எடுத்துக்கொண்டு செய்யக்கூடிய மனநிலை இருக்கும். அதை விடுத்து ஒரு வேலையை முடித்து அடுத்த வேலையை செய்தால் தொந்தரவுகள் குறையும், வேலையும் சீக்கிரம் முடியும். 10இல் ராகு இருந்து குரு பார்வை செய்வதால் செய்யக்கூடிய வேலைகளில் ஆதாயம் இருக்கும். பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்வது போல சூழ்நிலையும் வரும். அதனால் சுகம் கெடும். 11ஆம் இடத்தில் சனி இருப்பதால் வரக்கூடிய ஆதாயம் தாமதமானாலும் கிடைக்கும். சனி ராசியை பார்ப்பதால் சோம்பேறித்தனமும் செய்யக்கூடிய வேலைகளை தள்ளி போடுதல் போன்ற மனநிலை ஏற்படும். அதை மாற்றிக்கொண்டால் வேலைகள் சுலபமாக முடியும். ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகமான தசை நடந்தால் நற்பலன்கள் மிகுதியாகவும் கெடுபலன்கள் குறைவாகவும் இருக்கும். 6, 8, 12 கூடிய தசாபுத்தி, பாதகாதிபதி தசாபுத்தி நடந்தால் நற்பலன்கள் குறையும். ராசிக்கு இரண்டில் குரு இருந்து 6, 8, 10ஆம் வீடுகளை பார்வை செய்கிறார். நீண்ட நாள் நோய்களுக்கு தற்போது வைத்தியம் பார்த்தால் நிவாரணம் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் ஆடி மாதத்திற்கான பலனை பார்ப்போம்.